திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பிரதாப் தனியார் நிறுவனத்தின் பெரு நிறுவன சமூக பங்களிப்பு நிதியின் கீழ் ரூ.1,99,37,000 மதிப்பீட்டில் 50 படுக்கை வசதிகளுடன் கூடிய அறுவை சிகிச்சைக்கு பிறகு தீவிர சிகிச்சை பிரிவினை திறந்து வைத்தார். மருத்துவமனையில் 14 அறுவை சிகிச்சை அரங்குகள் பயன்பாட்டில் உள்ளது. நாள்தோறும் சுமார் 45 முதல் 50 வரையிலான அறுவை சிகிச்சைகள் நோயாளிகளுக்கு செய்யப்படுகின்றன. இந்த நவீன தீவிர சிகிச்சை பிரிவில் நோயாளர்களுக்கு பயனளிக்கக்கூடிய அதிநவீன மருத்துவ ventilators, defibrillators, multipara monitors, ECG machines, infusion pumps, oxygen supply system and specialised airway management tools ஆகியவை பொருத்தப்பட்டுள்ளது. 7 part haematology analyser, automated biochemistry analyser, ABG analyser and centrifuge ஆகியவை பொருத்தப்பட்டுள்ளது. இந்த அதிநவீன தீவிர சிகிச்சையின் பிரிவில் அறுவை சிகிச்சைக்கு பின்னாக வருடந்தோறும் சுமார் 6000 நோயாளர்கள் பயன்பெறுவார்கள்.
நீங்க பண்ணி we will stand, please.
Sir, sir.
No, please, நாங்க ஏன் பண்ணி நான் சும்மா
இந்நிகழ்ச்சியில் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை முதல்வர் மருத்துவர் ஜே ரேவதி, தனியார் நிறுவன செயல் தலைவர் மற்றும் நிறுவனர் திரு ஆனந்தன், மருத்துவமனை கண்காணிப்பாளர் மருத்துவர் சுரேஷ் பாபு, மருத்துவக் கல்லூரி துணை முதல்வர் மருத்துவர் திலகவதி, நிலைய மருத்துவர் பிரபுசங்கர், மருத்துவ பேராசிரியர்கள், இணை பேராசிரியர்கள், செவிலிய கண்காணிப்பாளர்கள், செவிலியர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம VEDHAA நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.